30 வயசுல 50 கல்யாணம் பண்ண அழகு ஆன்ட்டி, 90ஸ் கிட்ஸ் கண்ணில் விழற வரைக்கும் ஷேர் பண்ண வேண்டிய கதை. அதிரடி கொலை சம்பவம், இந்தியன் 2 ரிலீஸ் எக்ஸ்பெக்டேஷன், இது எல்லாத்தையுமே தாண்டி தமிழ்நாட்டில் நின்று பேசுற ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா அது 50 பேரை கல்யாணம் பண்ணி ஏமாத்தின கல்யாண ராணி சத்யாவோட அசால்ட்டு வரலாறு தான். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பகுதியை சேர்ந்த இவங்களோட தில்லாலங்கடி கடைசியா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞரை கல்யாணம் பண்ணி ஏமாத்தின நிலையில தான் தெரிய வந்திருக்கு. இந்த புகாரை விசாரிக்கிற திருப்பூர் மாவட்ட தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய என்கொயரி டீம் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, தாராபுரத்தை சேர்ந்த 29 வயசு பையனுக்கு வீட்டுல வரன் தேடி இருக்காங்க. அப்போ ஆன்லைன் மேட்ரிமோனி ஆப் மூலமா ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த சத்யா அப்படிங்கிற பெண் கூட வரன் அறிமுகமாகியிருக்கு. ஸோ பையன் ஃபோன் பண்ணப்ப அந்த பொண்ணே பேசியிருக்காங்க. ரொம்ப யங் ஏஜ் ஆச்சே, ரெண்டு பேரும் கலகலன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நார்மலா ஃப்ரெண்ட்ஸா பழக ஆரம்பிக்கிறவங்களே அடுத்து லவ் கல்யாணம்னு போற காலம் அது. அவங்க கல்யாணத்துக்காக பேச ஆரம்பிச்சா கட்டுப்பாடா இருப்பாங்களா? ஓவர் அன்பா பழகிட்டாங்க. சத்யா இந்த பையனுக்கு அவங்க குடும்பத்தோட கல்யாண புரோக்கர்னு சொல்லி தமிழ் செல்வி அப்படிங்கிற லேடியை அறிமுகம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தமிழ் செல்வியும் சத்யாவை பத்தி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள பையன் டோட்டலா சரணாயிட்டான். ஸோ தன்னை அந்த பையன் நோ சொல்ல மாட்டான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்ததும், எங்க வீட்டுல வேற மாப்பிள்ளைக்கு என்னை கட்டி வைக்க பாக்குறாங்க, ப்ளீஸ் என்னை உடனே கல்யாணம் பண்ணிடு, இல்லைன்னா நான் உனக்கு கிடைக்க மாட்டேன், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு ஓவரா டைலாக் பேசியிருக்காங்க அந்த சத்யா. பொண்ணு மேல இருந்த ஆசையில போன மாசம் அந்த பையன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பழனி பக்கம் ஒரு கிராம கோவில்ல அந்த தமிழ் செல்வியும் கூடவே நின்று கல்யாணத்தை நடத்தியிருக்காங்க. பையன் வீட்டுல வேண்டா வெறுப்பா அவங்களே ஏத்துக்கிட்டாங்க. 12 பவுன் நகையும் போட்டு வாழ வச்சிருக்காங்க. ஸோ இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி சத்யா பேசினதுக்கும் கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்க்கும் பையனுக்கு ஒரு உறுத்தலாவே இருந்திருக்கு. அடிக்கடி நிறைய ஆம்பளைங்க கிட்ட பேசுறதும், நான் வரமாட்டேன், என்னை தொல்லை பண்ணாத, ஓவரா பேசினா போலீஸ்க்கு போயிடுவேன் அப்படின்னு போன்ல யார்கிட்டயும் சண்டை போடுறதுமா இருந்திருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி சத்யா தனக்கு 29ன்னு சொன்ன வயசுக்கும் அவங்களோட பிசிக்குக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு பையனுக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. இதனால சத்யாவோட ஆதார் கார்டு ஒரு வழியா வாங்கி பார்த்ததுல அதுல அவங்க அப்பா பேர் இல்லாம வேற ஒரு ஜென்ஸ் பேர் இருந்திருக்கு. டென்ஷன் ஆன பையன் ஒரு நாள் எல்லா விஷயத்தையுமே சேர்த்து வச்சு கேள்வி கேட்டு குடஞ்சு எடுத்திருக்கான். இல்ல அப்படி இப்படின்னு மழுப்பினவன் ஒரு கட்டத்துல, ஆமா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, மொத புருஷன் சென்னையில இருக்காரு, எங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு, ஒரு பிரச்சனையில அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன், இதை வச்சு என்னை ஏதாச்சும் இன்னும் கேள்வி கேட்டீங்கன்னா என்னை டார்ச்சர் பண்றதா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து மொத்த குடும்பத்தையும் உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி அலற விட்டுருக்காங்க. பையன் சாமர்த்தியமா அப்போதைக்கு சமாதானமான மாதிரி நடிச்சு அமைதியாயிருக்கான். உடனே அவங்க சென்னையில இருந்து பிறந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வாழ பிடிக்கல, செத்துடலான்னு இருந்தேன், ஆனா உன்னோட அன்பு தான் என்னை வாழ வைக்குது, என்னை வெறுத்துடாத, உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது அப்படின்னு சீன் போட்டிருக்காங்க. உடனே பையனுக்கு சாவ நினைச்சவன் ஆன்லைன் மேட்ரிமோனில வரன் தேனா அப்படின்னு டவுட் ஆயிட்டு அமைதியா பிளான் பண்ணிருக்கான். அடுத்த நாள் அவளை வெளியில கூட்டிட்டு போற மாதிரி நைஸா பேசி இங்க ஆல் உமன் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். பொதுவா ஆம்பளைங்க மேல கம்ப்ளைண்ட் சொல்லி பொம்பளைங்க வருவாங்க. ஆனா தலைகீழா இங்க வந்த இந்த கம்ப்ளைண்ட்டை நாங்க தெளிவா விசாரிச்சப்பதான் அவளோட பண்டவாளம் தெரிஞ்சது. சென்னையில ஒரு கல்யாணம், அப்புறம் இந்த பையன் கூட ஒரு கல்யாணம் மட்டும் இல்ல, நடுவுலயும் நிறைய ஆண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்கிறா. ஃபர்ஸ்ட் லெவல் விசாரணையில கிட்டத்தட்ட 15 பேர் வரைக்கும் இவ இப்படி ஆன்லைன் தளம் மூலமா பழகி பொய்க்கதை பேசி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கிறதும், கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அவங்க போட்ட நகையோட எஸ்கேப் ஆகுறதுமா இருந்திருக்கா. 10 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை ஆளு, அப்புறம் கரூர் பைனான்சியர் ஒருத்தர், அது போக ஒரு சர்வேயர்னு இந்த லிஸ்ட் போயிட்டே இருக்கு. ஸ்டேஷன்ல வச்சு நாங்க விசாரிச்சுட்டு இருக்கிறப்போ எனக்கு தலை சுத்துது, இவனால கர்ப்பமாயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சென்டிமெண்ட் சீன் போட்டு பாத்ரூமை தேடி ஒன்னவ அப்படியே ஸ்டேஷனை விட்டு எஸ்கேப் ஆயிட்டா. அவளை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டோரியை முரட்டு சிங்கலா வாழ்ற 90ஸ் கிட்ஸ் பார்வையில விழ வரைக்கும் ஷேர் பண்ணுங்க.